கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இயேசுவின் நாமத்தில் அன்போடு வாழ்த்துகிறேன். அவருடைய மாறாத அன்பை நினைத்து நாம் இப்பொழுது ஒரு பாடலை பாடி எல்லாரும் சேர்ந்து ஆண்டவரை உயர்த்த போகிறோம். அன்பு கூறுவே இன்னும் அதிகமா ஆராதிப்பே இன்னும் ஆர்வமா. அன்பு கூறுவே இன்னும் அதிகமா ஆராதிப்பே இன்னும் ஆர்வமாய் உம்மை முழு உள்ளத்தோடு ஆராதிப்பே முழு பலத்தோடு அன்பு கூறுவே. ஆராதனை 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 ஆராதனை. எபினேசரே எபினேசரே இதுவரையில் உதவி நீரே. எபினேசரே எபினேசரே இதுவரையில் உதவி நீரே. ஐயா இதுவரையில் உதவி நீரே. உம்மை முழு உள்ளத்தோடு ஆராதிப்பே முழு பலத்தோடு அன்பு கூறுவேன். ஆராதனை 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 ஆராதனை. அன்பு கூறுவே இன்னும் அதிகமா ஆராதிப்பே இன்னும் ஆர்வமா. அன்பு கூறுவே இன்னும் அதிகமா ஆராதிப்பே இன்னும் ஆர்வமாய் உம்மை முழு உள்ளத்தோடு ஆராதிப்பே முழு பலத்தோடு கூறுவே. ஆராதனை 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 ஆராதனை, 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 ஆராதனை. ஆண்டவரே, உம்மை துதிக்கிறோம். உம்முடைய கரங்களில் எங்களை தாழ்த்துகிறோம். உங்களை அதிகமாய் நேசிக்கிற கிருபை எங்களுக்கு தந்து எங்களை நடத்துங்க. உங்கள் அன்பு எங்கள் மேலே வச்சிருக்கிறீங்க, நாங்களும் உங்களை அதிகமாய் நேசிக்கிற கிருபையை தாங்க. வழி நடத்தி காத்துக்கொள்ளும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த நாளிலே வாசிக்கும்படியாக ஒன்று கொரிந்தியர் அதனுடைய பதினாறு இருபத்தி ரெண்டை வாசிக்கிறேன். ஒருவன் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினிடத்தில் அன்பு கூறாமல் போனால் அவன் சபிக்கப்பட்டவனாக இருக்க கடவன். கர்த்தர் வருகிறார். அன்பு தேவ பிள்ளைகளே, வாசித்த வசனத்திலே ஒருவன் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவனிடத்தில் அன்பு கூறாமல் போனால் அவன் சபிக்கப்பட்டவன் அப்படின்னு ஆண்டவர் சொல்றார். நாம் எல்லாரும் தேவனிடத்துல அதிகமாக அன்பு பாராட்ட வேண்டியவர்கள். ஏன் ஆண்டவரிடத்தில் நம்ம அன்பு பாராட்டணும்? அவர் நம்ம அவர் மேலே அன்பு பாராட்டுவதற்கு முன்பாக நம்ம மேலே அவர் மிகுந்த அன்புடையவராக இருக்கிறார். யோவான் சுவிசேஷம் மூன்றாம் அதிகாரம் பதினாறாவது வசனத்தை நீங்கள் வாசித்தீங்கன்னா, தேவன் தம்முடைய ஒரே பேரான குமாரனில் விசுவாசமுள்ளவனாய் இருக்கிறவன் எவனோ அவன் கெட்டு போகாமல் இருக்கும்படி அவரை தந்தருளி இவ்வளவாக உலகத்தில் அன்பு கூர்ந்தார் என்று வேதம் சொல்லுகிறது. அப்போ யோவான் மூன்று பதினாறுல சொல்லுது போல, தேவனிடத்தில் நாம அன்பு பாராட்டுகிற அந்த அன்பு உண்மையிலே பாராட்ட வேண்டும் என்கிறதற்கு தேவன் தகுதி உடையவராக இருக்கிறார். ஏன்னா அவர் நம்ம மேலே ரொம்ப அன்பு பாராட்டினால நமக்காக ஜீவனையே கொடுத்தார். நமக்காக ஜீவனை கொடுத்த தெய்வத்தை நம்ம நேசிக்காம போனால் நிச்சயமாக ஆண்டவர் வருத்தப்படுவார். அதனால் நம்ம ஆண்டவரை நேசிக்கணும். அவரை நேசிக்கிறவங்க அவரை அவருக்கு எப்படி அந்த நேசத்தை செலுத்துவது? முழு இருதயத்தோடு அவரிடத்தில் அன்பு கூர்ந்து அவரை ஆராதிக்கணும். வேதவசனம் சொல்லுகிறது, அதே ஒன்று கொரிந்தியரில் எட்டு மூன்று சொல்லுகிறது, தேவனில் அன்பு கூறுகிறவன் எவனோ அவன் தேவனால் அறியப்பட்டிருக்கிறான். ஆண்டவரை யார் நேசிக்கிறாங்களோ, அன்பு கூறுகிறாங்களோ அவங்க தேவனால் அறியப்பட்டவர்கள். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அவங்கள தேவன் அறிவார். ஆனால் இந்த நாட்களில் நாம் தேவனிடத்தில் அன்பு கூறுகிறவர்களாக இருக்கணும்.
அப்படி அன்பு கூறுகிறவங்களுக்கு இன்னொரு ஆசீர்வாதம் இருக்குது. ஒன்று கொரிந்தியர் ரெண்டு ஒன்பதில் எழுதியிருக்கிறபடி தேவன் தம்மில் அன்பு கூறுகிறவர்களுக்கு ஆயத்தம் பண்ணி இருக்கிறவைகளை கண் காணவில்லை, காது கேட்கவும் இல்லை, அவைகள் மனுஷனுடைய இருதயத்தில் தோன்றவும் இல்லை. தேவன் தம்மிடத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்கு, அதாவது தேவனிடத்தில் யார் அன்பு கூறுகிறாங்களோ அவங்களுக்காக பெரிய ஆசீர்வாதத்தையே கர்த்தர் வச்சிருக்கிறார். நீங்கள் ஆண்டவரை நேசிக்கிறீங்களா? உங்களை நேசிக்கிறாருன்னு உங்களுக்கு தெரியும். ஆனால் நீங்கள் அவரை நேசிக்கிறீங்களா? நாம் எவ்வளோ தூரம் ஆண்டவர் மேலே அன்பு வச்சிருக்கிறோம்? என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, நம்ம அன்பு ஆண்டவருக்கு வெளிப்படுத்துவோம். அந்த அன்பை வெளிப்படுத்தும் விதத்தில் அவரை ஆராதிப்போம், அவரை சேவிப்போம், அவருக்கு ஊழியம் செய்வோம், அவருடைய ஊழியத்தை தாங்குவோம். இதையெல்லாம் செய்யும்போது அந்த தேவ அன்பு நமக்குள்ளே நிலைச்சிருக்கும். நம்ம அன்பை குறித்து அவர் சந்தோஷப்படுவார். நல்ல பிதாவே, இந்த நாளுக்காக நன்றி. நீங்கள் எங்கள் மேலே அன்பு செலுத்துறீங்கிறது உண்மை. ஆனால் நாங்கள் உங்களை நேசிக்கிற அந்த கிருபை எங்களுக்கு தந்து எங்களை நடத்தும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன்.